இன்றைய காணொளி நம்ம தோட்டத்திலிருந்து வரட்டுப்பள்ளம் அணையை பார்த்துட்டு வரலான்னு கிளம்பும்போது பதிவு பண்ணுறேன். gopro வச்சு பதிவு பண்ணுறேன். ஏன்னா பைக்கில் போகும்போது gopro வச்சு பதிவு பண்ணால் நல்லா பதிவாகுங்கிறது தான். இப்போ நீங்கள் பார்க்குறதே ஏரிக்கரை தான். நம்ம தோட்டத்தின் அருகிலேயே கெட்டி சமுத்திரம் ஏரி இருக்குது. வரட்டுப்பள்ளம் அணை நிரம்பி தான் இந்த ஏரிக்கும் தண்ணீர் வரும். வரட்டுப்பள்ளம் அணையிலிருந்து வர தண்ணியானது 7 ஏரிகள் நிரம்பி பின்பு பவானி ஆற்றில் கலக்கும். நல்லதொரு மழைப்பொழிவு இருந்தால் 7 ஏரி நிரம்பும். இந்த பகுதிகள் எல்லாமே விவசாயத்தில் செழித்து வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த ஏரி சுமார் 160 ஏக்கர் பரப்பளவு, ஓரளவுக்கு நல்ல பெரிய ஏரின்னு தான் சொல்லணும். தற்பொழுது ஓரளவுக்கு ஒரு கால் பாகம் தண்ணீர் இருக்குது. அதனால் விவசாயத்திற்கு நம்ம அந்த தண்ணீரை தான் முக்கியமாக நம்ம பயன்படுத்துகிறோம். இங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் பயணித்தோம்னா ஒரு சோதனை சாவடி வரும். வனத்துறையோட சோதனை சாவடியை தாண்டி தான் வரட்டுப்பள்ளம் அணைக்கு போக முடியும். இந்த சாலை மைசூர் வரைக்கும் போகக்கூடியது. அதாவது பர்கூர், கர்கேகண்டி தாண்டி கர்நாடக எல்லை பகுதிக்குள்ளே போய் கொள்ளேகால், சாமராஜ் நகரம், அப்படியே மைசூர் போகும். இந்த வழிநெடுகவே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதுவும் பைக்கில் போகும்போது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுங்கிறது எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசை. நம்ம ஏரிக்கரை முடிந்ததுமே 4லேருந்து 5 ஊர் வரும். அந்த ஊரை கடந்தோன்னே சோதனை சாவடி. சோதனை சாவடி வந்து வனத்துறையோட கட்டுப்பாட்டில் இயங்குது. தாண்டினோடனே வரட்டுப்பள்ளம் அணை. வரட்டுப்பள்ளம் அணையை இப்போ நேரடியாக பார்வையிட முடியாது. காரணம் என்னென்னா, சமீபத்தில் தான் வனவிலங்கு சரணாலயம் ஒன்று அறிவித்தாங்க, தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயம்ங்கிறது. அதனால் உள்ளே வந்து யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்குன்றனால நேரடியாக அதை பார்க்க முடியாது. இருந்தாலும் இந்த சாலை, அதாவது பர்கூர் கர்கேகண்டி வழியாக மைசூர் போகிற இந்த சாலையில் பயணிக்கும் பொழுது அணையை பார்க்கலாம். அணையில் எவ்வளவு நீர்நிலை இருக்குது, அதாவது நீரோட அளவை பார்த்துக்கிறோம் அப்படின்னா நம்ம ஏரிக்கு எப்போ தண்ணி வரும் அப்படிங்கிறதுனால நான் அடிக்கடி இந்த வழியாக நான் போவேன். போகிற வழியில் மான் மற்றும் நமக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா யானையை கூட வனப்பகுதியில் பார்க்கலாம். ஆனால் இது வரைக்கும் நான் யானையை நேரடியாக நான் பார்க்கலை. மான்களை பார்க்கறது ஒரு நல்லதொரு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த ஊரெல்லாம் கடந்து இப்போ நம்ம சோதனை சாவடியை தாண்டிட்டோம். சோதனை சாவடியை தாண்டினதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் மேலே போயிட்டோம் அப்படின்னாவே அணையை வந்து நேரடியாக பார்க்கலாம். முக்கியமாக இந்த பாதை வந்து நேர்கோடில் இருக்கும், பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த இடத்துல தான் யானை நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக பயணிக்கிறது நல்லது. இந்த இடத்துல பிரியறது தான் அணைக்கு நேரடியாக செல்லக்கூடிய பாதை. அணையை வந்து 5 வருடங்களுக்கு முன்னர் வரை உள்ள வரைக்கும் போய் பார்க்கலாம். யானை வந்து மாலை நேரம் வந்து தண்ணீர் குடிக்க வரும். பொதுமக்கள்லாம் நிறைய பேர் பார்க்கறதுக்கு வருவாங்க. இப்போ பாதுகாப்பு கருதி கட்டுப்பாடு வச்சுருக்கிறாங்க. அதை நம்ம கண்டிப்பாக மதித்து தான் ஆகணும். முக்கியமாக இந்த இடம் வந்து தற்பொழுது தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயமாக அறிவிக்கப்பட்டிருக்குது. இது எப்படின்னா நீலகிரி பயோஸ்பியர் ரிசர்வ் அதையும் Kaveri south wild life reserve அந்த ரெண்டையும் இணைக்கிற மாதிரி யானைகள் நடமாட்டம் பொதுவாகவே இங்கே அதிகமாக இருக்கும். முக்கியமாக இது வந்து மைசூருக்கு போகிற மாற்றுப்பாதை. சத்தியமங்கலம் வழியாக போகிற பாதை இரவு நேரத்தில் அனுமதிக்கப்படாதனால இரவு நேரங்களில் இங்கே கனரக போக்குவரத்துங்கிறது ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். போக்குவரத்து, அதாவது பேருந்து வசதி கூட இரவு நேரத்தில் வந்து நிறைய இந்த வழியாக தான் இருக்குது.
இங்கேருந்து ஒரு 2 வளைவுகள் தாண்டணும் அப்படின்னா அணையை வந்து பார்க்கறதுக்கான ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ரொம்ப நேரம் நிற்க முடியாது, ஏன்னா யானை நடமாட்டம் இருக்குது அப்படிங்கிறனால வனத்துறை கொஞ்சம் எச்சரிக்கையோடு தான் சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளும் ஒரு எச்சரிக்கையோடு இருந்து பார்த்துக்கிறது நல்லது. ஆனால் ரொம்ப பயப்படுற அளவுக்குலாம் இந்த இடத்துல, அதாவது சத்தியமங்கலம் திம்பம்ல போகிற வழியில் இருக்கிற அளவுக்கு வனவிலங்கு அதிகமான ஆபத்து இங்கே இல்லை. இதுதான் நான் சொன்ன வியூ பாயிண்ட். இங்கே ரொம்ப நேரம் நிற்க முடியாது, இருந்தாலும் நின்று கொஞ்ச நேரம் பார்த்தோம்னாலும் அணையை தெளிவாக பார்க்க முடியும். யானைகள் ஏதாவது தென்படுதான்னு கூட சில நேரம் நாங்கள் பார்க்கறது வழக்கம். தற்பொழுது எதுவும் இல்லை. தண்ணீரும் ஓரளவுக்கு, அதாவது கால் பாகம் தான் இருக்குது. ஏன்னா இனிமேல் தான் மழைப்பொழிவு அதிகமாகும், அணை நிரம்பும், ஏரிகள் எல்லாத்தையும் அடுத்தடுத்து நிரம்பும். இதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் நம்ம பயணித்தோம் அப்படின்னா கற்கேக்கண்டிங்கிற தமிழக எல்லை வரும். அதற்கும் ஒரு நாள் நம்ம பயணிப்போம். ஒரு தெளிவான காணொலியை நம்ம பதிவு பண்ணுவோம். வரும் நாட்கள்லேயும் அத்தானி பகுதியில் இருக்கிற நெல் வயல்களை பதிவு பண்ணலான் இருக்கேன். ஆனால் அதற்கிடையில் பயணிக்கும் பொழுது gopro வச்சு பதிவு பண்ணோன்னா அருமையான காணொலிகள் பதிவாகும். அப்படிங்கிறனால அடுத்தடுத்த நாட்களில் இதே மாதிரியான காணொலிகளை நான் பதிவிடுறேன். முழு காணொலியும் பார்த்ததுக்கு நன்றி.